வணக்கம் மக்களே, கேஸ் சிலிண்டர் உள்ளவர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது மக்களே. அனைத்து பொதுமக்களும் இந்த காணொலியை கட்டாயம் பார்க்க வேண்டும். சிலிண்டர் பரிசோதிப்பது எப்படி, இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். எல்பிஜி எரிவாயு சிலிண்டர் வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு மத்திய அரசால் மானியம் வழங்கப்பட்டு வருகிறது. இது மக்களுக்கு பெரும் உதவியாகவும் இருக்கிறது மக்களே. சிலிண்டர் என்பது அனைவருடைய வீட்டிலும் கிராமப்புறங்களிலும் கூட பயன்படுத்த ஆரம்பித்து விட்டார்கள். அந்த அளவிற்கு சிலிண்டர் நம்முடைய அன்றாட தேவைகளில் ஒன்றாக மாறிவிட்டது. நாம் சிலிண்டருக்கு புக்கிங் செய்தால் போதும் மக்களே, வீட்டிற்கே சிலிண்டர் டெலிவரி செய்யப்பட்டு விடுகிறது. இவ்வாறு டெலிவரி செய்யப்படும் கேஸ் சிலிண்டர் காலாவதி தேதி எப்படி தெரிந்து கொள்வது என்பது குறித்து இப்பொழுது இந்த பதிவில் பார்க்கலாம் மக்களே. இதை நீங்கள் அலட்சியமாக விட்டீங்கன்னா கசிவு ஏற்பட்டு விபத்து ஆவதற்கும் வாய்ப்பு இருக்குது என்று அந்த துறையை சேர்ந்த வல்லுநர்களே கூறியிருக்கிறாங்க மக்களே. அதனால் முக்கியமாக பாருங்கள், சிலிண்டரில் A2024 என குறிப்பிட்டிருந்தால் அந்த சிலிண்டர் 2024ஆம் ஆண்டு ஜனவரி முதல் மார்ச் மாதத்திற்குள் பரிசோதிக்கப்பட வேண்டும் என்று அர்த்தம். அதாவது ஏ 2024 அப்படின்னு போட்டிருந்துச்சுன்னா, அதாவது ஏ என்பது ஜனவரி முதல் மார்ச் மாதத்தையும், பி என்றால் ஏப்ரல் முதல் ஜூன் மாதத்தையும், சி என்றால் ஜூலை முதல் செப்டம்பர் மாதத்தையும், டி என்றால் அக்டோபர் முதல் டிசம்பர் மாதத்தையும் குறிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இதன் மூலியமாக சிலிண்டர் பாதுகாப்பையும் உங்களால் உறுதி செய்ய முடியும். பரிசோதிக்கப்பட்ட பின்னர் அடுத்த சோதனைக்கான தேதி சிலிண்டரில் ஒட்டப்படும் மக்களே. அதனால் உங்களுடைய சிலிண்டர் காலாவதி தேதி தாண்டி போச்சுன்னா அதை பயன்படுத்தாதீங்க, அது சேஃபும் இல்லை. அதனால் சிலிண்டர் டெலிவரி செய்யும் போதே அதை ஒரு முறை செக் பண்ணிப்பது நல்லது. மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த காணொலியை ஷேர் பண்ணி விட்டுருங்க.